ஓனர்.
என்ன?
கூல் ட்ரிங்க்ஸ் கெடுதல்னு சொல்லுவாங்க. கேஸ் ஏற்கனவே உங்களுக்கு ஒத்துக்காது. வண்டியில தான் கப்பு கிடக்குல்ல, அதை எடுத்து குடிக்க வேண்டியது தானே?
கப்பில் ஊத்தி குடிச்சா குடிகாரன் நினைப்பாங்கடா.
நினைக்கிறவன் நினைச்சிட்டு போட்டு. நம்ம உடம்புக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எவனும் வரமாட்டான். போய் கப்பில் ஊத்தி குடிக்க ஓனர்.
சொன்னா கேட்க மாட்டேன்.
அதுல ஒரு சிப்ஸ் பாக்கெட் வந்தது, அதையும் எடுக்க வேண்டியது தானே?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகளம் ஆக்கிட்டாங்கடா.
அப்படியே ஒரு குவார்டர் இருந்தா எப்படி இருக்கும்?
யோ, பார்க்க படிச்சவன் போல இருக்க, அறிவில்ல? என்னையா சிரிப்பு?
அவரை பார்த்தா படிச்சவன் மாதிரியா இருக்கு? எங்க ஓனர் மலைக்கு கூட பள்ளிக்கூட பக்கம் ஒதுங்கினது இல்ல.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
சின்ன பையனானாலும் நல்ல கருத்தை சொல்ல வந்த. சரி, வேற ஏதாவது ட்ரை பண்ணு.
இதுல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
போயா, திட்டுற மூடே போச்சு.
இப்பதானே திட்ட பழகுற, போக போக பழகிடும். நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். போயிட்டு வந்ததை விட வேகமா கோவமா வந்த ஃப்ளோல அறிவு இருக்காடா, பப்ளிக்ல உட்காந்து குடிக்கிறிய, சோத்த தானே திங்கிற, கூடவே ஒன்னு ரெண்டு கெட்ட வார்த்தையும் போடு. அப்புறம் ஃப்ளோல உனக்கே வந்துடும். போய் ட்ரை பண்றியா?
ட்ரை பண்ண.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
யோ, பார்த்தா டீசெண்டா இருக்கிற, பப்ளிக்ல உட்காந்து குடிக்கிற.
போடா, உங்க ஊர்ல இதுக்கு பேர் தான் திட்டுறதா? அவரை நல்லா உத்து பாரு, டீசெண்டாவா இருக்காரு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வா வா, இதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட. அடுத்த முறை வரும்போது நறுக்குன்னு நாலு கெட்ட வார்த்தை படிச்சுட்டு வா. சாரி ஓனர், நீங்க யார்ட்டையுமே கோவப்பட்டு இதுவரையும் பார்த்ததில்ல. இன்னைக்கு எப்படியாவது பார்த்துலான்னு பார்த்தேன், ஏமாத்தி போட்டீங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு.
ஓனர், எனக்கு ஒரு சந்தேகம். சின்ன பையன் அவ்வளவு தூரம் திட்டுறான், எதுவுமே கண்டுக்காம திரும்பியே பார்க்காம இருந்தீங்க. இப்படி அமைதியா இருக்கிற ஆள் இல்லையே நீங்க.
அவங்க அப்பன்ட்ட 20,000 வாங்கியிருக்கிறேன். ஊர்லாம் தேடிட்டு இருக்கிறான். இதாவது திட்டிட்டு தான் போனான். முகத்தை பார்த்துருந்தான் இங்கேயே அடிச்சிருப்பான்.
ஐயோ, இது எனக்கு தெரியாம போச்சே. தப்பிச்சிங்க போங்க.